ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதாரென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கிறோம். அக்டோபர் அப்படின்னு சொன்னாலே மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன சிறப்புகள் இதில் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை, அக்டோபர் ரெண்டு விஜயதசமி, அக்டோபர் ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது, அக்டோபர் இருபத்தொன்று சர்வ அமாவாசை திதி வருகிறது. எல்லாத்தை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அதிசாரம் பெறுகிறார். மிதுனத்தில் இருக்கும் குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடகம் சென்று உச்சமடைகிறார். அதிசாரம் சென்று பயிற்சி, அதாவது கடகத்துக்கு போகிறார், அதிசாரம் பெற்று போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பான ஆதரவுக்கு நன்றி. வாங்க எங்களுடைய எபிசோடை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையப் போகிறது, அமையும். ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி. இந்த அக்டோபர் மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் வக்ரமாக இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது வக்ர நிவர்த்தி ஆகிறது. மூணாம் இடத்துல சனி இருக்குது. வக்ர நிவ வக்ரமாக இருந்தால் அதனுடைய பலனே வேறு. ஆனால் வக்ரமாக தான் இருக்கார், ஆனால் குரு பார்க்குறார். முதல் வாரம் ஒன்று தான் கொஞ்சம் டென்ஷன். அதுக்கப்புறம் இருபத்தி நான்கு நாட்கள் குரு பார்வையில் இருக்கிறதால நிச்சயமாக இந்த சனி மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருப்பதாக ஐதீகம். மூணில் தான் இருக்கார். அப்போது கெடுக்கக்கூடிய சனி பகவான் கெடுக்க முடியாது. மூணாம் இடத்துல உபஜயஸ்தானம்னு சொன்னாலே அற்புதம். அவர் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. குரு பகவான் உங்களுக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன், சுபத்துவம் வாய்ந்தவன் அல்ல. இருந்தாலும் ஏழாம் இடத்தில் குரு உச்சமடைகிறார். உச்சம் பெற்ற குரு பார்வை அப்படின்னா பதினோராம் இடம் ராசி மூணாம் இடத்தை பார்க்கறது சூப்பர். ரெண்டில் ராகு இருக்கிறது உண்மையிலேயே நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குதுன்னு சொல்லணும். மைனஸு தான் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து பேசணும், பழகணும். அலுவலகமாகட்டும், வீடாகட்டும், நண்பர்கள் உறவினர்கள் இடத்திலாகட்டும், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலாகட்டும் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. இரண்டில் உள்ள ராகு அதிகப்படியான ஒரு அதிக பிரசங்கித்தனம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் கொஞ்சம் வார்த்தைகளை விட்டு ஏதாவது பிரச்சனை வா, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும். உங்கள் நேரம் நல்லா இருக்குது, பிறப்பு ஜாதக அடிப்படையில் தசா புத்தி நல்லா போயிட்டுருக்குன்னா அந்த ராகு ராகுவால் மேன்மை கிடைக்கும். இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதக அடிப்படை இப்போது தசா புத்தி சரியில்லைன்னா ராகுவால் சில பிரச்சனைகள் வரும். அதனால் பேசுவதை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் இது போன்ற அன்பர்கள் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும், பார்த்து பேசணும். ஒரே ஒரு சொல்லு தான் மிஸ் ஆகும், டங்கு மிஸ் ஆகி வந்துச்சுன்னா அவ்வளோதான், அது பெரிய பிரச்சனையை கொண்டு போய் முடிஞ்சிடும். எச்சரிக்கையாக இருந்துங்க. அது மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு சண்டை போடுவாங்க, சண்டைக்கு மல்லு கட்டி நிற்பாங்க. கணவன் மனைவி, ஆனால் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதால மனைவி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க, ஒன்றும் குறை இருக்காது, சூப்பராக இருக்கும். ஆனால் குடும்ப உறுப்பினர்களோ வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளோ நட்பு வட்டாரங்களோ அவங்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். விட்டு கொடுத்து போங்க, பேசுவதில் எச்சரிக்கை தேவை.
கொடுக்கல் வாங்கல் கூட செய்வதில் எச்சரிக்கை தேவை. வாழலாம், இந்த மாதம் விட்டுடலாம். ராகு அங்கே ரொம்ப நாள் இருப்பார். இருந்தாலும் குரு கடகத்தில் இருந்து மறுபடியும் மிதுனத்துக்கு போயிட்டா அப்புறம் ராகுக்கு குரு பார்வை கிடைச்சிரும். அதனால் இந்த குரு கடகத்தில் இருக்கிற அந்த அறுபத்தி ரெண்டு நாள் ராகுவை பார்க்க முடியாது. நம்ம அக்டோபர் மாத பலனை தான் சொல்கிறோம். இருந்தாலும் உங்களுக்கு புரியணும், உங்களுக்கு தெரியணுன்றதுக்காகத்தான் சொல்கிறோம். அப்போது இந்த ராகு வந்து தனித்த ராகுவாக இருக்கிறதால ரொம்ப ஜாக்கிரதை, பேசுகிறது எச்சரிக்கையாக இருக்கணும். பிரிச்சிடும் குடும்பத்தை, அதுதான் கொஞ்சம் பெரிய இது. ஆனால் இந்த மூணில் உள்ள சனி பகவான் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் அது சால்வ் ஆகி சகஜ நிலைக்கு வரும். ஆனால் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். ஏன்னா மூணுக்குடையவன் உச்சமாக இருக்கிறார். நாலாம் இடத்தை செவ்வாய் நாலுக்குடையவன் பார்க்கிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். நாலாம் இடத்ததிபதி நாளை பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள், அபிஷ அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய தருணம். வீடு கட்டணும் அப்படின்னு ரொம்ப நாள் கனவு கனவு இல்லமாக அதை கற்பனையில் வச்சுருப்பீங்க. இப்போ நிஜத்துக்கு அது கண்டிப்பாக சாத்தியப்படும். ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லபடியாக முடித்து நல்லபடியாக கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கான. ஏன்னா செவ்வாய் நாலுக்குடையவன் நாளை பார்க்குறார். அப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், இல்லை ஃப்ளாட்டு கூட வாங்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக போவீங்க. அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் என்று சொன்னால் மிகையாகாது. இதில் அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக வெளிநாடு போயிருப்பாங்க பிள்ளைங்க. அவங்களுக்கு அங்கே படிக்கிற இடத்துல ஏதாவது இடர்பாடுகள் வரும், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீக சொத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கு வருவாங்க. நீங்கள் டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையும் சரியாக எடுத்துகிட்டு போங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும், மற்றபடி ஒன்றும் பயம் இல்லை. குரு ஆறாம் இடத்துல ஏழு நாள் தான் இருக்கார். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். சூப்பர். ஏழாம் இடம் என்பது ரொம்ப அற்புதம். ராசியை வேற பார்க்குறார். அப்போது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வருமா என்று சொன்னால் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். அது குரு அங்கே இருக்கிறது மொத்தத்திலேயே அறுபத்தி ரெண்டு நாள் தான் என்று சொன்னாலும் கூட இந்த குறுகிய காலமாக இருந்தாலும், அவர் வருட கிரகம் இல்லையா, குறுகிய காலமாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த மகரத்துக்கு ஒரு மின்னல் மாதிரி ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒரு நல்லது செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த குரு மேன்மையான ஒரு பலனை தருவார், சந்தோஷத்தை தருவார். டென்ஷன், நிறைய டென்ஷன் இருந்ததுங்க, கடன் காட்சிகள் இருந்ததுங்க, அது இது பிரச்சனை இருந்தது, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். டென்ஷன் குறைஞ்சாலே எல்லாமே இல்லை சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். நிம்மதியான ஒரு சூழல் ஏற்படும், தெளிவு கிடைக்கும். மனசில் ஒரு மனுஷனுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், எல்லா டென்ஷனும் போயிடும். குரு இல்லை ஏழுலேருந்து ராக ராசியை பார்க்குறது. அதுக்கப்புறம் எட்டில் கேது இருக்கார். எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். இப்போ எட்டாம் இடத்துல கேது இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது வெளியே இடமா இருக்கலாம், பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், பொது இடமா இருக்கலாம், அல்லது வேலை பார்க்குற இடத்துல கூட புது ஸ்டாஃப் யாராவது வந்திருக்கலாம், அவங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரலாம். அதனால் எச்சரிக்கை தேவை. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சிலருக்கு உங்களுடைய உடைமைகள், நீங்கள் ஒரு ட்ராவலிங் போகிறீங்க, நீங்களே கூட எங்கேயாவது தொலைச்சிட்டு வந்துடுவீங்க, இல்லை களவாடப்படலாம், மற்றவர்கள் மூலமாக அது களவாடப்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இது இந்த மாதம் இருக்கிறது. கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை. இந்த ஒன்பதுக்குடையவன் புதன் ஒன்பதில் கடைசி இருபத்தி மூணு நாள் பரிவர்த்தனை யோகத்துக்கு போகிறார். அப்போது யோகமான ஒரு சூழல். முதல் பதினஞ்சு நாள் சூரியன் அங்கே ஒன்பதில் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால முதல் பதினஞ்சு நாள் உங்கள் தந்தைக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். தந்தைக்கு தொழில் பின் பின்னடைவு அல்லது தொழிலில் நலிவு நலிவடையக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி பத்தாம் இடத்த அதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் பத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். சூரியன் அங்கே இருக்கிறார். எப்போ பதினஞ்சு நாள், கடைசி பதினஞ்சு நாள் அங்கே இருக்கிறார். அவர் எட்டுக்குடையவனாகவும் இருக்கிறதால தொழிலில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நேரங்களில் தருணங்களில் சில இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. எட்டுக்குடையவன் தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்றாருன்னா தொழிலில் ஏதாவது உங்களுக்கு தெரியாமல் சில பிரச்சனை வரும். உத்தியோகத்துலேயும் அது போல தான். ஆனால் பத்துக்குடையவன் ஆட்சி பெறுகிறார். தொழில் சிறப்பாக அமையும், தொழில் நல்லா போகும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க முடியும். ஏன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பிரம்மாண்டமான வருமானத்தை ஏற்படுத்தி தருவார். அப்போ தொழில் நல்லா இருந்தால் தானே வருமானம் வரும். அப்போ சிறப்பாக இருக்கும் தொழில். ஆனால் சில அப்பப்போ சில டார்ச்சர்கள், சில இன்னல்கள், இடர்பாடுகள் குறுக்கால ஏதாவது வந்துட்டு தான் போகும். காய்க்கிற மரம் தானே கல்லடி படும். அதுபோல் ஏதாவது ஒரு கல்லடி படக்கூடிய ஒரு நிலை, ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய தருணம் இருக்கிறது. அஞ்சுக்குடைய செவ்வாய் பதினொன்றில் இருக்கார். சூப்பர். செவ்வாயே பூமிகாரகன் தான். பதினொன்றில் இருந்தாலே அப்போ அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். செவ்வாய் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு அனுகூலம் வரும், நல்லது செய்வார். கடைசி வாரம் உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன மன்னிக்கவும் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு. பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் எல்லோரும் சிறப்பாக நல்ல இதுவாக இருக்கும். அப்போ பத்து அப்போ பதினொன்றில் செவ்வாயும் ஆட்சி பெறுகிறார். அதனால் பிள்ளைகளால் அதாவது நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. மற்றபடி நாலுக்குடையவன் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் அது அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கக்கூடிய தருணம். பனிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பனிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் என்று சொன்னால் அயன சயன போகம் கெடுகிறது. வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷன் பரபரப்பு கண்டிப்பாக இருக்கும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு அசுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இது அமைகிறது. விழிப்புணர்ச்சி தேவை. நீங்கள் ரெண்டில் ராகு இருப்பது பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எட்டில் கேது இருப்பதால் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ராகு கேதுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, ஏன்னா செவ்வாயும் அங்கே தான் இருக்கார் பத்தாம் இடத்துல, சூரியனும் அங்கே தான் இருக்கார், பத்துக்குடைய சுக்கிரனும் நல்லா இருக்கார். சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் அரசு துறை, தனியார் துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, தொழில் உத்தியோகம், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.